முடியல மேடம், சொல்லத்துக்கு என்னால் முடியல, அவ்வளோ கஷ்டம்.
என்னன்னு தெரியல, உள்ளே போகிற வரைக்கும் பாப்பா கட்டில் மேலேருந்து ஃபேனில் தூக்கம் போட்டு. ஆனால் ஹார்ட் பீட்லாம் துடிச்சினே தான் இருந்துச்சு. ஆனால் எங்களை மீறி அவள் எங்களை விட்டு போவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை. அவள் உள்ளுக்குள்ளேயே அவள் மனசு அழுத்தத்தை வச்சுன்னு வெளியில் எங்ககிட்ட சிரிச்சின்னு தான் இருந்தாள்.
சின்ன சந்தேகம் கூட
ஆஹா, எங்களுக்கு இருந்தால் நாங்கள் விட்டுருக்க மாட்டோமேம்மா.
வந்து பாருங்க, இந்த போட்டோ எடுத்து பாருங்களேன் நீங்கள். என்னால் முடியல மேடம் சொல்கிறதுக்கு, அவ்வளோ கஷ்டமாகுது.
என்னால என் ஆர்சி இல்லாம இருக்க முடியல, நான் சாக போறேன். என் சாவுக்கு காரணம் துரைக்குமார், சரளா, நரேஷ், தினேஷ். என் ஆர்சியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க. அவன்தான் எனக்கு எல்லாம், அவன்தான் வேணும் எனக்கு. நானும் என் ஆர்சி கிட்ட போறேன். என் உயிரை என்கிட்ட இருந்து பிரிச்சு என்னை வாழ விடாம பண்ணிட்டாங்க. ஆர்சி எங்க போனாலும் நானும் போவேன். இப்போ அவனை சாகடிச்சிட்டாங்க. அவன் இல்லாத இந்த லைஃப் எனக்கும் வேண்டாம், நானும் அவன் கூடவே போறேன்.
கேஸ் என்ன ஆகும்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் அவள் பேசியிருந்தான். அவங்கக்கிட்ட நான் பர்ஸ்னலாக சொன்னதை வந்து எடுத்துட்டாங்களே, நம்ம கேஸ் என்ன ஆகும், எதனா மாற்றிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு அவளுக்கு.
4 மாதம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. நான் என்ன பண்ணுவேன்? அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களா? ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் இப்படி பண்ணி வச்சுருக்கான். 32 வெட்டு வெட்டுவேன்னு சொன்னான், முன்னாடியே சொல்லியிருக்கான். அதே.
இது வரைக்கும் என் பொண்ணே தான் இது, என் பொண்ணு பெக்காத பொண்ணு மாதிரி நான் பார்த்துக்கிறேன்.
எல்லோ பெஞ்ச் நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் சென்னையவே உலுக்குன ஒரு சம்பவம் அப்படின்னா பள்ளிக்கரணையில் நடந்த பிரவீன் அவருடைய ஆணவ படுகொலை தான். பிரவீன், ஷர்மிளா இவங்க ரெண்டு பேரும் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வேறு வேறு சாதியை சேர்ந்தவங்க அப்படின்றதால அந்த பெண்ணுடைய வீட்டில் ஏற்றுக்கல அப்படின்னும் கிட்டத்தட்ட கல்யாணம் நடந்து 4 மாதம் கழிச்சு பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி பிரவீன் அவரை அந்த பெண்ணுடைய அண்ணனும் குடும்பத்தாரும் சேர்ந்து ஆணவ படுகொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. இந்த நிலையில இந்த மாதம் ஏப்ரல் 14ஆம் தேதி ஷர்மிளா அவங்க மன உளைச்சலால வீட்டில் தூக்கிட முயற்சி செஞ்சிருக்காங்க. அவங்கள காப்பாத்தி ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கும் போது மூளை நரம்பு செயலிழந்து கோமா ஸ்டேஜ்ல இருந்ததாகவும் இன்னைக்கு காலையில அவங்க சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைச்சிருக்கு. இப்போ நம்ம அவங்க வீட்டுக்கு தான் வந்திருக்கோம், வாங்க பார்க்கலாம்.
முடியல மேடம், சொல்லத்துக்கு என்னால் முடியல, அவ்வளோ கஷ்டம் பண்ணியாச்சு. ஆண்டவர் வந்து ஏன் இந்த மாதிரிலாம் சோதனை பண்ண என் பிள்ளையே பறி கொடுத்துட்டேன். அவனை வந்து கண்ணந்தனமாக வெட்டி போட்டாங்க அவங்க அப்பா வீட்டில். அவனை வந்து இங்கே வெட்டினாங்க, இங்கே வெட்டி எல்லாமே பிள்ளைய நாசம் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அதை நினச்சி நினச்சி அந்த ஃபோட்டோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வந்து பாருங்கள், இந்த ஃபோட்டோ எடுத்து பாருங்களேன் நீங்கள். என்னால் முடியல சொல்கிறதுக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நல்லா தான் இருந்தாங்க. நான் பொண்ணு மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்கள வந்து நான் திடீர்னு இந்த மாதிரி பண்ணுவான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் வீட்லேயே அதை விட ரொம்ப நான் பார்த்துட்டு இருந்தேன். என்னுடைய பையனை விட நான் நல்லா பார்த்துருந்தேன். நேரம் சரியில்லை, அது நாங்கள் எங்களால் முடியல. அதுவாக நினச்சி அந்த ஃபோட்டோவெல்லாம் பார்த்து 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 திடீர்னு நான் பண்ணிக்குன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை இது மாதிரிலாம்.
நீங்க ஷர்மிளா உங்களுக்கு என்னம்மா வேணும்?
இவங்க மாமியார், நான் இவங்களோட தங்கச்சி.
என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
போன ஞாயிற்றுக்கிழமை வந்து வீட்டில் தான் இருந்தா. வீட்டில் சொல்ல காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் நல்லா தான் இருந்தா. நான் கூட ஃபோன் பண்ணிக்கினே தான் இருந்தேன். சாயந்தரம் டைமில் வந்து குளிக்க போயிருக்கா. குளிக்க போக சொல்ல தண்ணிலாம் இவ எடுத்து வச்சிருக்கா, அக்கா எடுத்து தண்ணி வச்சிருக்கா. போய் குளிச்சுட்டு உள்ளே வர சொல்ல அக்கா இங்கே படிக்கட்டில் உட்காந்துருக்காங்க. அவள் நீட்டாக உள்ளே போயிட்டு ட்ரெஸ் மாற்ற தான் உள்ளே போயிருக்கா. ட்ரெஸ் மாற்ற உள்ளே போன அந்த நிமிஷத்தில் கொஞ்ச நேரம் தான் ஆயிருக்கும். உடனே என் பொண்ணு இங்கே தான் இருக்கா. என் பொண்ணு போய் கூப்பிட்ருக்கா, அண்ணி அண்ணி சீக்கிரமாக வெளில வாங்க, நான் ட்ரெஸ் எடுக்கணும் குளிக்கிறதுக்குன்னு சொல்லி. அவ என்ன சொல்ல, இரு வரேன், கொஞ்ச நேரம் இரு, நான் மாற்றின்னு வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவள் சொன்ன உடனே இவ வெளில வந்துட்டுக்கிறா, என் பொண்ணு வெளில வந்துட்டுக்கிறா. கொஞ்ச நேரம் கழிச்சு இவ உள்ளே போயிருக்கா. கொஞ்ச நேரம் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு போய், இவ்வளோ நேரம் என்ன பண்ணுறா ஷர்மி, என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு ஷர்மின்னு சொல்லிட்டு கதவு திறக்கிறதுக்கும் கதவு பக்கத்தில் ஃபேன் இருந்திருக்கு. அந்த ஃபேனை தள்ளி விட்ருக்கா. கதவு சேர்த்து திறக்க முடியலன்னு தள்ளி விட்ருக்கா. தள்ளி விட்ட உடனே ஃபேன் கீழே விழுந்திருக்கு. அப்போது என்னன்னு தெரியல, உள்ளே போகிற வரைக்கும் பாப்பா கட்டில் மேலேருந்து ஃபேனில் தூக்கம் போட்டு தொங்கியிருக்கா போல. அதுக்கப்புறமேல தான் அக்கா பார்த்து கத்திருக்காங்க. இங்கே பக்கத்தில் தீபம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனாங்க. உடனே தீபத்தில் போன பிறகு கொஞ்சம் இது பண்ணி ஃபஸ்ட் எய்ட் பண்ணி காமாட்சி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. காமாட்சி ஹாஸ்பிட்டல் போயிட்டு அன்னைக்கு ஃபுல்லாக அங்கே தான் இருந்தோம். திங்கக்கிழமை அன்னைக்கு மெட்ராஸ் ஜிஹெச்சுக்கு மாற்றிட்டோம்.
அங்க ஹாஸ்பிட்டல்ல என்ன சொன்னாங்க?
அப்படி தான் இருக்கா. இங்கே எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான், தீபா ஹாஸ்பிட்டல் எப்படி இருந்தாலும் அதே மாதிரி தான் இருக்கா. ஆனால் ஹார்ட் பீட்லாம் துடிச்சினே தான் இருந்துச்சு. நாங்கள் வந்து அவள் இருப்பான்ற நம்பிக்கையில் அந்த ஒரு வாரமாக அவளை ஹாஸ்பிட்டலே வச்சுருந்தோம். ஆனால் எங்களை மீறி அவள் எங்களை விட்டு போவான்னு நாங்கள் நினைக்கவே இல்லை.
ஜிஹெச்ல என்னம்மா சொன்னாங்க ஒரு வாரமும்?
ஜிஎஸ்ல அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுத்துன்னு தான் இருந்தாங்க. ஆனால் கேரண்டி சொல்லலை, பொழைப்பாங்க அப்படின்னு கேரண்டி சொல்லலை. ஆனால் ட்ரீட்மெண்ட் மட்டும் போயின்னே தான் இருந்துச்சு. கடைசி டைமில் கம்மியாக கம்மியாக தான் ரொம்ப இதுவாகிடுச்சுன்னு சீரியஸ்ன்னு சொல்லிட்டாங்க. அவங்க அண்ணனுக்கு பெயில் மூவ் பண்ணியிருந்தாங்க. அது வந்து எங்களுக்கு சொன்ன உடனே அவளுக்கு மன உளைச்சல் அதிகமாகிடுச்சு. இப்போ நம்ம வீட்லேயே நம்மளை ஒரு பொண்ணாவே நினைக்காம அவங்க புள்ளைய வெளியே எடுக்க முயற்சி பண்ணுறாங்களே அப்படின்றது அவளுக்கு அதிகமான மன உளைச்சல் ஆயிடுச்சு.
அவங்க மன உளைச்சல்ல இருக்கிற மாதிரி வெளியே காட்டிக்கிட்டாங்களா?
ஆனால் வெளியே காமிக்க மாட்டா. அவள் கஷ்டப்படுற மாதிரி எங்ககிட்ட காமிக்க மாட்டா. அவள் எங்ககிட்ட இருக்க சொல்ல சந்தோஷமாக பேசுறது, சிரிக்கிறது, அவள் உள்ளுக்குள்ளேயே அவள் மனசு அழுத்தத்தை வச்சுன்னு வெளியில் எங்ககிட்ட சிரிச்சின்னு தான் இருந்தா.
சின்ன சந்தேகம் கூட இல்ல.
ஆஹா, எங்களுக்கு இருந்தால் நாங்கள் விட்டுருக்க மாட்டோமேம்மா.
நல்லா தான் இருந்தாங்க. ஆனா
நல்லா தான் இருந்தா, நல்லா இருந்தா.
நீங்க ஷர்மிளா உங்களுக்கு என்ன வேணும்?
அக்கா தான். 2 நாளாவே ஒரு மன உளைச்சலா தான் இருந்தா. அவ இதுவாகிறதுக்கு முன்னாடி ஒரு 2 நாளாவே ரொம்ப கவலைப்பட்டுன்னு ரொம்ப இது பண்ணின்னு தான் இருந்தா. அந்த கோர்ட்டுக்கு அந்த பெயிலுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு ஒரு சம்மன் ஒண்ணு வந்தது. அதுலேருந்தே இந்த மாதிரி பண்ணிட்டு இதுக்கு வேறு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவள் ரொம்ப கஷ்டத்தில் வேறு இருந்தா. அதுவும் இல்லாமல் அந்த 164 ரெக்கார்ட் பண்ணுவாங்கள்ல மேஜிஸ்ட்ரேட் கிட்டே போய், அதுக்கு போயிருந்தப்போ அதோட காப்பி வந்து இவ அவங்கக்கிட்ட அவங்க 2 பேருக்கு மட்டும் தான் தெரியணுமா அது.
ம். ம்.
இவங்க வந்து அந்த எஸ்ஐ யாரோ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அதை வாங்கியிருக்காங்க.
வாங்கிட்டு
வாங்கி படிச்சுட்டாங்க போல். படிச்சுட்டு அவகிட்ட கால் பண்ணி அதில் கொடுத்துருந்தீங்களேம்மா, அதெல்லாம் யார் யார் அப்படின்ற மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அதுலேருந்தே அவள் இது மாதிரி நடந்துச்சு, நம்ம தனிப்பட்ட முறையில் அவங்கக்கிட்ட சொன்னதை வந்து இவங்க எடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்ம கேஸ் எதுவும் இல்லாமல் ஆகிடுமோ அப்படின்ற மாதிரி பயம் வேறு அவளுக்கு வந்துடுச்சு. அதுலேருந்தே ஒரு மாதிரியா ரொம்ப கஷ்டத்தில் தான் இருந்தாளே.
உங்ககிட்ட ஏதாவது சொன்னாங்களா அவங்க?
எங்ககிட்ட வந்து இந்த மாதிரி இப்போ ஆயிடுச்சேக்கா, நம்ம கேஸ் என்ன ஆகும்னு தெரியல அப்படின்ற மாதிரி தான் அவள் பேசிக்கினா. அவங்கக்கிட்ட நான் பர்ஸ்னலாக சொன்னதை வந்து எடுத்துட்டாங்களே, நம்ம கேஸ் என்ன ஆகும், எதனா மாற்றிடுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு பயம் இருந்துச்சு அவளுக்கு.
அப்பா அம்மாவை சேர்க்கலன்னு அவங்க கொஞ்சம் இதுவானாங்க.
ஆமாம், அவங்க 3 பேரை வந்து சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி அவ வந்து சொல்லியிருந்தா. அதுக்கு வந்து அவங்க வந்து யாருன்னா சேர்த்த அப்படின்னா கேஸ் இதுவாகிடும், கேஸ் வந்து உடஞ்சிரும், நீ யாரையும் சேர்க்கக்கூடாது அந்த மாதிரி சொன்னாங்க.
கேஸ் குழம்பிடும்.
நீ யாரையும் சேர்க்கக்கூடாது, சேர்த்தனா கேஸ் இருக்குது, மற்ற அவங்க வீட்டில் இருக்க 3
அவங்க அண்ணன் மேல மட்டும் தான் கேஸ் ரிஜிஸ்டர் ஆயிருக்கு.
அவங்க வீட்டில் 3 பேர் இருக்கவங்கள சேர்க்க வேணாம்னு சொல்லிட்டாங்க.
பேரை வந்து சேர்க்க வேணாம்னு சொன்னதால் அவங்க பயந்துட்டா.
கேஸ் குழம்பிடும்.
என்ன இது இந்த மாதிரி சொல்கிறாங்களே, நம்ம பாதிக்கப்பட்டிருக்கிறோம், அவங்க நம்ம சொல்கிறத எடுத்துக்க மாட்றாங்களே அப்படின்ற மாதிரி ரொம்ப மன உளைச்சல் ஆயிடுச்சு அவளுக்கு.
அவங்க அம்மா அப்பா தரப்புல இந்த சம்பவம் நடந்த பிறகு அவங்க கிட்ட பேச ட்ரை பண்ணாங்களா ஷர்மிளா கிட்ட?
ஆஹா, அவங்க யாருமே பேசலை. அவளும் பேச ட்ரை பண்ணல, அவங்களும் யாரும் பேசலை.
அவங்க அம்மா
அவங்க இந்த மாதிரி பண்ணதுக்கு அவங்க அப்பா அம்மா தூண்டுதல் ஏதாவது இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக இருந்திருக்கும். அவங்க புள்ளைய ஒழுங்காக அடக்கி வச்சிருந்தா இந்த மாதிரி நடந்திருக்காதுல்ல. அவங்க தானே மெயின் இதுவாக இருக்காங்க.
இப்ப அரசாங்கத்துக்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறீங்க?
அரசாங்கம் கிட்ட இது வந்து கேஸ் வந்து சிபிசிஐடிக்கு மாற்றணும். எங்களுக்கு மாற்றினா தான் என்ன நடக்குது அப்படின்றது எங்களுக்கு தெரிய வரும். அவ்வளோதான்.
இப்ப அவங்களோட உடல் எப்ப இங்க வரும்?
அது எங்களுக்கு சரியாக தெரியல, அட்வொகேட்டுக்கு தான் தெரியும்.
மாற்றினாதான்
அவங்க மாற்றினா தான் நாங்கள் வாங்குறோம், வாங்க போகிறோம்.
போலீஸ் கிட்ட இருந்து கேஸை சிபிசிஐடிக்கு மாற்றினாதான் அவங்களோட உடலை வாங்குவோம்னு சொல்லியிருக்கீங்க.
ம். ஆமாம், அப்படிதான் சொல்லியிருக்காங்க.
பிரவீன் அவரோட வீட்டுக்கு நம்ம போயிருந்தோம். அவங்க ஷர்மிளா உயிரை மாச்சிக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன சொன்னாங்க, எந்த மாதிரியெல்லாம் இருந்தாங்க அப்படின்றத பிரவீனுடைய சொந்தக்காரவங்களா இருக்கட்டும் இல்லை அவங்களுடைய அம்மா அப்பாவா இருக்கட்டும் நம்ம கிட்ட தெளிவாக சொல்லியிருந்தாங்க. அவங்க உயிரை விடுறதுக்கு முன்னாடி ஷர்மிளா அவங்க கைப்பட ஒரு லெட்டர் எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் சீக்கிரமா வந்துடுவேன்டா, என்னால உன்னை விட்டு ரொம்ப நாள்லாம் இருக்க முடியாது பட்டு, ஓகேவா? உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன் பட்டு, போக போக நான் பைத்தியம் ஆகிடுவேன்டா மாமா, அதனால நானும் உன் கூடவே வந்துடுவேன்டா மாமா, நீ இல்லாம போனதுக்கு நான் தாண்டா மாமா காரணம், அதனால நானும் வரேன் உன் கூடவே மாமா, என்ன உன் வீட்டில் ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க, பட் நீ இல்லாம என்னால இருக்க முடியலடா, நான் எதனா பண்ணா வீட்டில் ப்ராப்ளம் ஆகும் தான் இவ்வளோ டேஸ் என்னை கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தேன், பட் முடியலடா, அப்படி இருந்தும் நான் 2 டைம்ஸ் சாக ட்ரை பண்ணேன்டா, நான் செத்தா கூட இந்த வீட்டில் யாருக்கும் எதுவும் ஆகாம நான் எழுதி வச்சுட்டு அப்புறம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி வச்சுட்டு நான் உன்கிட்ட வரேன்டா மாமா, நீ கவலைப்படாத, யாருக்கும் ஒன்றும் ஆகாது, என்னால் என் ஆர்சி இல்லாமல் இருக்க முடியல, நான் சாக போறேன், என் சாவுக்கு காரணம் துரைக்குமார், சரளா, நரேஷ், தினேஷ், என் ஆர்சியை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டாங்க, அவன்தான் எனக்கு எல்லாம், அவன்தான் வேணும் எனக்கு, நானும் என் ஆர்சி கிட்ட போறேன், என் உயிரை என்கிட்ட இருந்து பிரிச்சு என்னை வாழ விடாம பண்ணிட்டாங்க, ஆர்சி எங்க போனாலும் நானும் போவேன், இப்ப அவனை சாகடிச்சிட்டாங்க, அவன் இல்லாத இந்த லைஃப் எனக்கும் வேண்டாம், நானும் அவன் கூடவே போறேன் அப்படின்ற மாதிரி ஷர்மிளா அவங்க கைப்பட இந்த லெட்டர் எழுதியிருக்காங்க.
போன இடத்துல அவனை அப்படி பண்ணிட்டாங்க. பண்ணவங்கள சும்மாவே விடக்கூடாது. அவன் செத்ததுக்கு ஒரு நியாயம் வேணும். அவனுங்களை ஜெயிலில் போட்டாலும் அவனுங்க வெளில வரக்கூடாது. அவனுங்க பெயிலெலாம் தரவே கூடாது. இந்த கேஸை உடனே மூவ் பண்ணணும். அவன் சாவுக்கு நியாயம் தெரிஞ்சே ஆகணும். நான் இப்படி உட்காந்துக்கிற 4 மாதம் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. நான் என்ன பண்ணுவேன்? அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்களா? ஜாதி வெறி பிடிச்சி அலையிறாங்க. அவன் தங்கச்சி தானே, கூட பிறந்தவன் தானே, கொஞ்சம் கூட ஈவு இறக்கமே இல்லாமல் இப்படி பண்ணி வச்சுருக்கான். 32 வெட்டு வெட்டுவேன்னு சொன்னான், முன்னாடியே சொல்லியிருக்கான். அதே மாதிரி பண்ணிட்டான். அவன் வெளியே வரக்கூடாது. அவன் வெளியே வராமல் ஜெயிலே அவன் சாவணும். அவன் வெளில வரக்கூடாது. அவனுக்கு பெயில் கிடைக்கவே கூடாது. பண்ணவங்க எவனுக்குமே பெயில் கிடைக்கவே கூடாது. அவன் வெளியே வரவே கூடாது. வீட்டில் இருக்கவங்களும் நீங்கள் விசாரிக்கணும், என்ன நடந்துச்சுன்னு மொத்த பேரும் ஸ்டேஷனில் கூட்டின்னு போய் வச்சு எல்லாரையும் விசாரிக்கணும். அந்த வீட்டில் யாரும் இருக்கக்கூடாது, விசாரிக்கணும். எல்லாரையும் விசாரித்து என்ன நடந்துச்சு உண்மையே தெரியணும். பண்ணவங்க யாரும் வெளில வரவே கூடாது, பெயில் கிடைக்கவே கூடாது. அந்த அந்த பண்ணதில் யாருக்குமே பெயில் கிடைக்கவே கூடாது.
இந்த ஒரு சம்பவத்துல 4 மாசம் தான் ஆகுது உங்களுக்கு கல்யாணம் நடந்து. உங்க அப்பா, அம்மா சைடுல இருந்து உங்ககிட்ட ஏதாவது பேசினாங்களா இந்த 4 மாசத்துல?
நான் யாரும் என்கிட்ட பேசவும் இல்லை, நானும் முயற்சி பண்ணவும் இல்லை. நான் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். அவங்கள பற்றி நினைக்கவும் இல்லை, நான் பேசவும் இல்லை. அவங்களும் என்கிட்ட கூட என்கிட்ட பேச முயற்சி பண்ணல, எதுவுமே பண்ணல. ஆனால் இந்த 1 வீக்காகவே வந்து ஒரு ரெண்டு வாட்டி என் அப்பா பார்த்தாரு. ஒரு வாட்டி என் சின்னண்ணன் கர்ச்சீஃப் கட்டிட்டு அதுக்கு பின்னாடி ரோடு நாங்கள் காலேஜ் விட்டு வரும்போது எங்களை முறைச்சிக்கிட்டே போனான். சரி, நாங்கள் அவன் சும்மா பண்ணுறான், எதுவும் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். ஆனால் இப்போ மொத்தமாக ஆளையே அழிச்சிட்டான். அவனை சும்மாவே விடக்கூடாது, அவன் உயிரோடு இருக்கக்கூடாது. அவனை ஜெயிலே அவனுக்கு சாவு வரணும். ஜெயிலை விட்டு அவன் வெளி உலகமே பார்க்கவே கூடாது. அவனுக்கு பெயிலே கிடைக்கவே கூடாது.
இந்த சம்பவத்துல உங்களுடைய அப்பா, அம்மா ஈடுபட்டிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்களுடைய இது ஏதாவது இருக்குமா?
அந்த வீட்டில் தானே இருந்தான். அந்த வீட்டில் இருந்த ஒரு பர்சன்டேஜ் கூட ஒரு வீட்டில் ஒரே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு அவன் என்ன பண்ணுறான்னு தெரியாமலா இருந்திருக்கும். அவங்க இல்லைன்னா கூட தெரியாமலா இருந்திருக்கும். அவங்களையும் போலீஸ் ஸ்டேஷன் இட்டுன்னு போய் வச்சு விசாரிக்கணும். அவங்களுக்கும் இதில் உடன்பாடு இருந்தால் அவங்களையும் தூக்கி அவங்களையும் எதனா பண்ணணும். அவங்களே சேர்ந்து பண்ணியிருந்தால் அவங்களும் ஜெயிலுக்கு போகணும்.
ஸ்கூலுக்கு காலேஜ் இட்டு போது நான் இட்டு போவேன். என் பொண்ணு மாதிரியே பார்த்துன்னு இது வரைக்கும் என் பொண்ணே தான். என் பொண்ணு பெக்காத பொண்ணு மாதிரி நான் பார்த்துன்னு. என் பொண்ணு நான் பார்க்க முடியுமா இனிமே? என் புள்ள வண்டி அன்னைக்கு பாருங்க, என் புள்ள வண்டி பார்க்கும் போதெல்லாம் வச்சதுல இருக்குதுங்க. சொன்ன உடனே வாங்கி கொடுத்தான் அவனுக்கு வண்டியை. இதை பாருங்க, அவன் வாட்சை பாருங்க. என் புள்ளைக்கு எல்லாமே செஞ்சிருக்கு பாருங்க. பாருங்க அவனை பாருங்க, நல்லா பாருங்க. என் புள்ள மூஞ்ச பாருங்க. கிஃப்ட்டு வாங்கி கொடுத்தான் பிறந்த நாளுக்கு. இன்னும் கூட அந்த பிறந்த நாளுக்கு பாருங்க. பாருங்க, இப்போதான் கொண்டாடினான் பாருங்க, கொண்டாடினா பாருங்க. நல்லா அந்த அளவுக்கு கொண்டாடினா, அந்த அளவுக்கு கொண்டாடினா, அந்த அளவுக்கு கொண்டாடினா, அந்த அளவுக்கு கொண்டாடினாங்க. வீட்டில் அந்த அளவுக்கு கொண்டாடினா. என் புள்ள அந்த மாதிரி கொண்டாடினாங்க. என் பிள்ளைய சோத்துல பார்க்கும்போது ஒரு மாதிரியா இருக்குது. சோத்துல பார்க்கும்போது என் புள்ள துட்டு மாதிரி மேலே ஏறிய கொஞ்சம் வாங்கினேன், தூக்கின்னு போய் உள்ள அப்படின்னு வாங்கினேன்.